வணக்கம் மக்களே. ஃபேமிலி டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே அதிகமாக கேட்ட ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ முத்துவோட ஃபேமிலி எப்போ வர போகிறாங்க, முத்துவோட ஃபேமிலி எப்போ வர போகிறாங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் முத்தோட ஃபேமிலி எப்போ வர போகிறாங்க, அடுத்தடுத்து யார் யார் வீட்டுக்குள்ளே வர போகிறாங்க, நாளைக்கு யார் யார் வர போகிறாங்க அப்படி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராஜனோட ஃபேமிலி நீங்கள் ப்ரோமோவில் பார்த்த மாதிரி தான் ப்ரோமோவில் பார்த்துருந்தீங்களே அந்த மாதிரி பவித்ராஜனோட ஃபேமிலிலேருந்து ஒரு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்காங்க. அந்த மூணு பேர் ஒரு மோட்டிவேஷனலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. நம்ம ப்ரோமோலேயே வந்து தெரியுது, பவித்ரா நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துருக்காங்க. பவித்ரா வந்து நல்லா அழுது ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. பட் அவங்க அம்மாச்சி நல்லா எதிர்பார்த்தாங்க, அம்மாச்சி வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த சென்டிமெண்டலுக்காகவே அம்மாச்சி வர வச்சிருப்பாங்க. கொஞ்சம் நேற்று மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி விஷாலோட அந்த வீக்னஸ் தெரிஞ்சு கொஞ்சம் டைம் லேட்டாக எடுத்து விட்டாங்களோ அந்த அழுக வச்சு, அதுமாரி பவித்ரா ஜெனியை கொஞ்சம் அழுக வச்சு விடுறதுக்கான பிளானாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வரப்போகிறது அன்சிதா சேச்சியோட ஃபேமிலி தான் வந்து வர போகிறாங்க, சரிங்களா? இன்றைக்கி இந்த நாலு பேர், அதான் மூணு நாளைக்கு நாலு நாலு பேர் பன்னெண்டு பேர் கரெக்டாக கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி இந்த நாலு பேர் சேச்சியோட ஃபேமிலி இன்றைக்கி வந்துருவாங்க, நைட்டு வந்துருவாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் அருணுடைய ஃபேமிலி, அருண் ஃபேமிலியிலேருந்து அர்ச்சனாவை பயங்கரமாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் முத்துக்குமரனோட ஃபேமிலியிலேருந்து வராங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜெஃப்ரி வீட்டிலேருந்து வராங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், இந்த ஜெஃப்ரி ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறி கூட வரலாம். ஸோ நாளைக்கு இந்த நாலு பேர் வர போகிறாங்க. நீங்கள் எதிர்பார்த்த இந்த முக்கு முத்தோட ஃபேமிலியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வராங்க. இன்றைக்கி உள்ள ஷூட் போயிட்டு இருக்கு. ஷூட் முடிச்சோடனே என்னென்ன பேசியிருக்காங்க, என்ன அப்டேட் அப்படிங்கிறத மறக்காம வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நீங்கள் யார் ஃபேமிலியை பார்க்கறத, மிச்சம் இருக்கிற இந்த ஃபேமிலி, இந்த அஞ்சு ஃபேமிலியில் யார் ஃபேமிலியை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.